சொந்தம் எது சொந்தம்?
ஐயா வணக்கம்.
என்ன சங்கரா, சௌக்கியமா?
நல்லா இருக்கேன் ஐயா.
உட்காரு.
என்னய்யா நீங்கள், உங்கள் முன்னால் நான் என்னைக்கு உட்கார்ந்துருக்கேன்?
வாழ்க்கையில் எவ்வளோ உயர்ந்தாலும் உங்ககிட்ட அடக்கம் மட்டும் அப்படியே மாறாமல் இருக்குப்பா. ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஐயாவுக்கு நான் என்ன செய்யணும்?
சங்கரா, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்க வந்திருக்கேன்.
கேளுங்க ஐயா, கேளுங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு 100 ரூபா வேணும்.
ஐயா, இந்த வீட்டு சாவி கொத்தையே உங்கள் கையில் கொடுக்குறேன். உங்களுக்கு எது வேணுமோ, எவ்வளவு வேணுமோ நீங்களே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எடுத்து கொடுக்குற தகுதி எனக்கு இல்லை. ஐயாவுக்கு அது நல்லா தெரியுமே.
சாவி கொத்து.
ஐயா.
சங்கரா, நான் உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும். ஒன்றும் இல்லை, உன் பாக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபா எடுத்து கொடுத்தா அது போதும். வரேன் சங்கரா.
சரிங்க ஐயா.
மார்னிங்ப்பா.
Good morning.
உங்களுக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா, என்ன விஷயம்?
இது புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற புடவையோட சாம்பிள்ஸ்.
ஆஹா,
தென்றல்னு பேர் வச்சிருக்காங்க.
நல்ல அருமையான tamil பேர். யாரோட ப்ராடக்டா?
காஞ்சிபுரம் பாலு முதலியார் மில்ஸ்லேருந்து வந்திருக்குப்பா. முதல்ல நம்ம கிட்ட தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மொத்த ப்ராடக்ட்ஸையும் நாமளே எடுத்து சேல்ஸ் பண்ணணும்னு முதலியார் விரும்புகிறாரு. இந்த தென்றல் பப்ளிக்ல நல்லா ரீச் இருக்கும்னு நானும் அபிப்பிராயப்படுறேன். அப்பா, இது தென்றலோட டிசைன்ஸ் இருக்கிற கேட்டலாக்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், சிட்டியில் 3 கம்பெனிங்க இந்த ப்ராடக்ட்டுக்காக போட்டி போடுறாங்க. நம்ம பதிலுக்காக தான் முதலியார் காத்துட்டு இருக்காரு.
அவங்க ஸ்கேல் படி ஒரு புடவையோட விலை 1000க்குள்ளே அடங்குதுப்பா. ஆனால் மார்க்கெட்டில் இதோட விலை 1500 வரைக்கும் போகும்னு நம்பிக்கை இருக்கு.
இன்னொரு டெக்ஸ்டைல்ஸ் இதே புடவைக்காக விலை 1800 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
உங்கள் பதிலை வச்சு தான் முதலியார்கிட்ட நான் பேசணும்ப்பா.
கௌரி, இந்த தென்றல் புடவையோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு 800 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி விலையை பேசுங்க. வழக்கம்போல் நமக்கு 10% லாபம் கிடைச்சா போதும்.
சார், இது 1500 ரூபாய் வரைக்கும் போகும்னு இருக்கும்போது நாம் குறைஞ்சது 1300க்காவது விற்கலாமே.
மிஸ்டர் ஜெயதேவ், கவர்மெண்ட்டோட அனுமதி பெற்ற கொள்ளைக்காரர்கள்னு சில வியாபாரிகளை பொதுமக்கள் சொல்கிறது உண்டு. நமக்கு அந்த பேர் வேண்டாம்.
வழக்கம் போல் 10% லாபம் இருந்தால் போதும். அதுக்கு மேலேயும் வேண்டாம், அதுக்கு குறைஞ்சாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது.
அப்பா, இதை அப்படியே விட்டு கொடுத்தாலே வினோத் டெக்ஸ்டைல்ஸ் நமக்கு 5 லட்சம் ரூபா தரதா சொல்லியிருக்காங்க. இதோட வேல்யூ.
நோ, பல வருஷமாக நம்பிக்கையோடையும் நாணயத்தோடையும் நான் இந்த ஜவுளி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் முதலியார்லேருந்து அத்தனை பேர் என்னை தேடி வராங்க. மக்களும் நாம் கொடுக்குற ப்ராடக்ட்டை நம்பிக்கையோடு வாங்கிட்டு போகிறாங்க.
சார்.
ஜெயதேவ், முதலியார்ட்ட சொல்லி சப்ளை பண்ண சொல்லுங்கள். அதோட அட்வான்ஸ் 10 லட்ச ரூபாய் அனுப்பிச்சி வச்சுருங்க. மேற்கொண்டு ஏதாவது தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க.
Okay sir.
அப்பா.
என்ன?
நம்ம ஆஃபீஸையும் கடையும் கம்ப்யூட்டரைஸ் பண்ணதுனால ஒரு 25 பேரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம் ம்
அவங்களை செட்டில் பண்ணி அனுப்பிட்டுமா?
என்ன செட்டில் பண்ண போகிற?
அவங்க ஒர்க் பண்ணதுக்கு அவங்க சர்வீஸ் அடிப்படையாக வச்சு ஏதாவது பணத்தை கொடுத்து செட்டில் பண்ண வேண்டியது தான்.
அந்த விஷயத்தை என்கிட்ட விட்டு அவங்கள வீட்டில் வந்து பார்க்க சொல்.
சரிப்பா.
உங்கள் எல்லாருக்கும் திடீர்னு வேலை இல்லாமல் போனது மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்காக உங்களை அம்போன்னு விட்டுற மாட்டேன்.
நாங்கள் எல்லாம் உங்ககிட்ட ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்கோம் முதலாளி. திடீர்னு கம்ப்யூட்டர் வந்துடுச்சு, அது இதுன்னு சொல்லி தம்பி எங்களையெல்லாம் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அதனால் ஒரு 25 பேர் வேலை இல்லாமல் ஆயிட்டோங்க முதலாளி.
தேசிக தெருவில் நம்ம கடை ஆரம்பித்ததுலேருந்து நான் வேலை செஞ்சுட்ருக்கேன் முதலாளி. எனக்கு 27 வருஷம் சர்வீஸ்.
ஐயா, என் குழந்தைகள்லாம் இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தலையெடுக்கிற வரைக்கும் நான் உழைச்சி போட்டால் தான் உண்டு. திடீர்னு வேலை போயிடுச்சுன்னா என் குடும்பமே தவிச்சு போயிடும் ஐயா.
உங்கள் எல்லாரையும் பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்தாபன வளர்ச்சி அடைய நீங்கள் எந்த அளவுக்கு சின்சியராக எத்தனை வருஷமாக உழைச்சிருக்கீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதே சமயம் இந்த வேலை போயிட்டா எவ்வளவு கஷ்டப்படுவீங்கிறது எனக்கு தெரியும். உங்களை நான் நடுத்தரவில் நிறுத்திட மாட்டேன்.
உங்கள் மேலே எங்களுக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது முதலாளி.
அந்த நம்பிக்கை கெட்டு போகாத அளவுக்கு உங்கள் எல்லாருக்கும் நான் ஏதாவது செய்கிறேன். நீங்கள் இப்போ போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வாங்க.
அப்போ வர்றேங்க முதலாளி.
வாங்க.
ஹலோ,
மிஸ்டர் பல்ராமன்.
நான் பலராமன் தான் பேசுகிறேன்.
ஓ, நான் சிவசங்கரமில்ல பேசுகிறேன். பல்ராமன், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச வேண்டியிருக்கு.
சொல்லுங்க சார்.
மிஸ்டர் பல்ராமன், நம்ம ஒர்க்கர்ஸ் சில பேருக்கு செட்டில் பண்ண வேண்டியிருக்கு. அது விஷயமா உங்கள்கிட்ட டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணணும். நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்துருங்க. நான் ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். அங்கே நம்ம எல்லோரும் இருந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோமே. ஓகே?
கண்டிப்பாக வரேன் சார். 1 மணிக்கு வந்துடுறேன். ஓகே.
இன்னைக்கு நம்ம மதியம் ஹோட்டலில் பேசி எடுத்த முடிவை நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன். 25 பேருக்கு செய்ய வேண்டியதை நாளைக்கு எல்லாருக்கும் செய்ய வேண்டியிருக்கும். அது உங்களால் முடியுமான்றதை நல்லா யோசிச்சு பார்த்துங்க. இது ஓகேன்னா எல்லாம் ஓகே.
பல்ராம், ஆண்டவன் புண்ணியத்தில் இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லது செய்கிற சக்தி என்கிட்ட இருக்குது. என் பார்வைக்கு எல்லா ஒர்க்கர்ஸுமே ஒன்று தான். இன்னும் சொல்லப்போனால் என் பிள்ளைகளையே நான் ஒர்க்கர்ஸில் ஒருத்தரை தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, உங்களை பார்க்கறதுக்கு கடை ஆளுங்க வந்திருக்காங்க. நீங்க வர சொன்னீங்களா?
உட்கார சொல்லு
சரிங்க.
பல்ராம்.
வணக்கம் முதலாளி.
வணக்கம் முதலாளி.
உங்களை எல்லாம் வேலையை விட்டு அனுப்ப எனக்கு மனசே இல்லை, வேற வழியும் இல்லை. உங்கள் 25 பேருக்கும் வேளச்சேரி இருக்கிற என்னுடைய லேண்ட்ஸ்லேருந்து ஆளுக்கு ஒரு கிரவுண்டு எழுதி வச்சுருக்கேன். அடுத்த வாரம் ஒரு நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அது முடிஞ்சதும் பத்திரம் உங்கள் கைக்கு வந்துடும். அந்த இடத்துல நீங்கள்லாம் வீடு கட்டிக்க நம்ம சொசைட்டி லோன் மூலமாகவே அரேஞ்ச் பண்ணிருக்கேன். அதில் நீங்கள் வாங்கி நல்ல முறையில் பயன்படுத்திக்கிங்க. அப்புறம் நீங்கள் எல்லாம் இந்த வேலையை விட்டு போனதுனால என்னமோ உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. உங்களுக்கு எப்போ எந்த உதவி வேணுமோ தாராளமாக என்னை வந்து பார்க்கலாம். உங்கள் குழந்தையோட படிப்பு செலவையும் நானே ஏற்றுக்கிறத முடிவு பண்ணியிருக்கேன். மிஸ்டர் பல்ராமன், அந்த செக்கை கொடுங்க. இதில் ஒருத்தருக்கு 30,000ங்கிற கணக்கில் உங்கள் 25 பேருக்கும் செக் இருக்குது. இது தவிர ஆஃபீஸில் உங்களுக்கு என்ன சேரணுமோ அதை செட்டில் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் வாழ்க்கையில் அடிமட்டத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வந்தவன். அதனால் உங்கள் கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு என்னாலான உதவியும் செஞ்சுருக்கேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு உதவி ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக கேளுங்க.
இந்த அளவுக்கு யாருமே செய்ய மாட்டாங்கய்யா. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இதை நாங்கள் மறக்க மாட்டோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உங்கள் வேலைக்காரராக இருக்கணும்னு அந்த ஆண்டவனை நாங்கள் வேண்டிக்கிறோம் ஐயா.
நீங்க இருக்கிற பிஸியில எங்க உங்களை பார்த்து பேச முடியாம போயிடுமோன்னு பயந்தே போயிட்டேன்.
அதுக்காக தானே ரெஸ்டாரண்ட்டில் பேச வந்திருக்கோம். மிஸ்டர் பார்சாரதி, நேரங்காலத்தை கரெக்டாக கால்குலேட் பண்ணி ஒர்க் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் என் சன் கௌரி சங்கர் ரொம்ப இன்வால்வ் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். அதனால் நிறைய வேலைகள் எனக்கு மிச்சமாயிருச்சு. பை the வே, உங்கள் பிஸ்னஸ்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
என் பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அடையாறில் சின்னதாக ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கேன். 20 வருஷமா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. தேவையான வருமானம், நிம்மதியான வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு.
இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயிடல. நீங்கள் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செஞ்சால் உங்கள் கடையை பெரிய அளவில் டெவலப் பண்ணிடலாம்.
ஆண்டவன் விட்ட வழின்னு ஒதுங்கியாச்சு. என் பசங்க அவங்கவுங்க படிச்சு வேற வேற வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் 30 வருஷமானாலும் என் கடைக்கு வர கஸ்டமர்ஸ் வந்துட்டு தான் இருப்பாங்க.
உண்மைதான். கை சுத்தத்தோட நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
என் நேர்மையை பற்றி விடுங்க சார். உங்களை பற்றி நம்ம பிஸ்னஸ் சர்க்கிளில் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்கள் நேர்மையானவராக இருக்கிறதுனால தான் கடந்த 15 வருஷமாக தமிழ்நாடு ஜவுளி வியாபாரிகள் சங்க தலைவராக இருக்கீங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இதுவரை நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ அந்த போஸ்ட்டுக்கு ஒருத்தர் ஆசைப்படுறார் சார். வரப்போகிற சங்க தேர்தலில் உங்களை எதிர்த்து அவர் போட்டி போட போறார். அதை பற்றி சொல்லிட்டு போகத்தான் நான் இங்கே வந்தேன்.
தலைவர் பதவிக்கு யார் ஆசைப்பட்டாலும் விட்டு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் அப்படி ஆசைப்படுறவங்க நேர்மையானவங்களாகவும் வியாபாரிகளுக்கு நல்லது செய்கிறவங்களாகவும் இருக்கணும். அவ்வளவுதான்.
இப்போ கூட பாருங்க சார், உங்களை எதிர்த்து யார் போட்டி போடுறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிங்களா? அந்த பெருந்தன்மை தான் சார் எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
யாராக இருந்தால் என்ன, சங்கத்துக்கு நல்லது செய்கிறவங்களா இருக்கணும், அவ்வளவுதான்.
திருச்சி உஷா சில்க்ஸ் முதலாளி குமாரசாமி பிள்ளை தான் உங்களை எதிர்த்து போட்டி போடணும்னு ஆசைப்படுறாரு. நீங்கள் 15 வருஷமாக தலைவராக இருந்தும் எந்த நல்ல காரியமும் பண்ணலையாம். அவருக்கு உங்களை மாதிரியே திருச்சியில் நல்ல பெரிய கடை இருக்குது, நல்ல பேர். ஆனால் அவர் ஏன் தலைவராக வரணும்னு ஆசைப்படுறாருன்னு எங்களுக்கு தெரியல
நானும் மிஸ்டர் குமாரசாமி பிள்ளையை பற்றி கேள்விப்பட்டேன். பெரிய பிஸ்னஸ்மேன், ஜவுளி வியாபாரிகள் சங்க தலைவராக வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு. அவர் ஆசைப்பட்டதில் தப்பொன்றும் இல்லையே.
சார். அவர் ஆசையை நீங்கள் ஏற்றுக்கலாம் சார். ஆனால் வியாபாரிகள் அவரை தலைவராக ஏற்றுக்க தயாராக இல்லை சார். உங்கள் கௌரவத்தை நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது, அதுதான் எங்களுக்கு தேவை
What do you mean? தலைவர் பதவி போனால் கௌரவமாக போயிடும். <laughs> மிஸ்டர் குமாரசாமி பிள்ளை தலைவராக வர்றதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
சார். அவர் பக்கா பிஸ்னஸ்மேன் சார். நாளைக்கு ஏதாச்சும் வியாபாரிகளுக்கு பிரச்சனை வந்தால் அவரை எதிர்த்து நாங்கள்லாம் கேள்வி கேட்க முடியாது சார். அதனால் குமாரசாமி பிள்ளை இந்த தேர்தலில் ஜெயிக்கக்கூடாது
ஆ, <laughs> போட்டின்னு ஒன்று இருந்தால் தானே வெற்றி தோல்வி. என்ன அப்படி பார்க்குறீங்க? நான் போட்டி போட போகிறதில்ல. மிஸ்டர் குமாரசாமி பிள்ளையே தலைவராக இருக்கட்டும்.
சார். நீங்கள் விட்டு கொடுத்தீங்க நல்லா தெரியும், அதனால தான் உங்களை பார்க்க வந்தோம் சார். குமாரசாமி ஒத்து வர மாட்டார் சார். அவர் திறமையானவர் இல்லை
அப்போது அவர் திறமையானவராக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்படித்தானே? நாளைக்கே நான் திருச்சி போய் அவரை பார்த்து பேசுகிறேன். போருமா?
சார். இப்போ மெட்ராஸில் தான் சார் அவர் தங்கியிருக்காரு. ஹாரிங்டன் ரோட்டில் அவருக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. கொள்ளிடம் கெஸ்ட் ஹவுஸ்னு அதுக்கு பேர். அங்கே தான் சார் தங்கியிருக்காரு.
ஓ, கொள்ளிடம் கெஸ்ட் ஹவுஸ். ஆ, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். நாளைக்கு மார்னிங்கே அவரை சந்திச்சு எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுறேன். ஓகே?
கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார். நாளைக்கு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
OS, thank you.
நான் வரேன் sir.
Excuse me, mister Kumarasamy இருக்காரா?
வெளியில் போயிருக்காரு, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். நீங்கள் உட்காருங்க.
Thank you.
நீ இங்கே வேலை பார்க்குறியாம்மா?
இல்லை சார், நான் அவரோட டாக்டர், பேர் உஷா.
ஆஹா, ரொம்ப சின்சியராக ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தியா? ஒரு வேளை நீ இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கியாக நான் நினச்சிட்டு இருந்தேன்.
நீங்கள் யார் நான் தெரிஞ்சுக்கலாமா சார்?
நான் ஒரு சாதாரண ஜவுளி வியாபாரி. பை the வே, உங்கள் ஃபாதர் எலெக்ஷனில் நிற்க போகிறதா கேள்விப்பட்டேன். அந்த விஷயமா பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
உங்கள் ஜவுளி வியாபாரிகள் சங்க தலைவராக மிஸ்டர் சிவசங்கர்னு ஒருத்தர் 15 வருஷமாக இருக்காருன்னு சொல்கிறீங்களே, 15 வருஷமாக தலைவராக இருந்து அவர் என்னத்தை சார் கிழிச்சாரு? பிளாட்ஃபார்மில் கர்ச்சிஃப் விற்கிறவனும் ஜவுளி வியாபாரி தான். புடவையை மூட்டை மூட்டையாக கட்டி தெரு தெருவாக சைக்கிளில் வெயிலில் அலைஞ்சு விற்கிறவனும் ஜவுளி வியாபாரி தான். அவங்கள பற்றிலாம் யார் சார் கவலைப்படுறாங்க? நீங்களும் இந்த பிஸ்னஸ் தானே பண்ணுறீங்க, நீங்களே சொல்லுங்கள் சார், இந்த சிவசங்கரன் பிள்ளை என்ன சார் கிழிச்சாரு? 15 வருஷமாக அந்த சேரை கட்டி தலைவராக இருந்தார், அதானே சார் அவர் செஞ்ச சாதனை? நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றி ஜவுளி வியாபாரிகளை சந்தித்தேன். அவங்க பிரச்சனைகள் என்னென்னு கலெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அதைத்தான் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம்மா, பிரச்சனைகள் இருக்கிறது என்னவோ உண்மைதான்.
அதான் எங்கள் அப்பா தலைவராக வரணும், பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும். நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
நீ சொல்கிறத பார்த்தா சிவசங்கரம் பிள்ளை தலைவராக இருக்கிறது வேஸ்ட், அப்படித்தானே?
அவரை சொல்லியும் தப்பு இல்லை சார். 24 மணி நேரமும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் அலையிறவருக்கு பப்ளிக் சர்வீஸை பற்றி என்ன சார் தெரியும்? ஏசி ஆஃபீஸில் இருந்துட்டு ஏசி காரில் போயிட்டு ஏசி பெட்ரூமில் தூங்குறவர்கிட்ட இன்னைக்கு டெம்பரேச்சர் என்னன்னு கேட்டால் சாரி நான் சன் டிவி நியூஸ் பார்க்கலன்னு தானே சொல்லுவார். அவங்களுக்கு எங்கே சார் மற்றவங்க கஷ்டம் தெரிய போகுது? எங்கள் அப்பாவும் திருச்சியில் பெரிய பிஸ்னஸ்மேன் தான், நாங்களும் பெரிய லட்சாதிபதி தான். இருந்தாலும் கொஞ்சம் டைம் எங்கள் அப்பா தினமும் பப்ளிக் சர்வீஸ்க்காக ஒதுக்குவார்.
கேள்விப்பட்டிருக்கேம்மா. உங்கள் அப்பா பப்ளிக் சர்வீஸுக்கு நேரம் ஒதுக்குவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பிளாட்ஃபார்மில் கடை வச்சிருக்கிறவங்களுக்கு போலீஸாலையும் கார்பரேஷனாலையும் எவ்வளோ தொந்தரவு தெரியுமா? 4 நாள் கடை போடலன்னா அவங்க குடும்பம் பட்னி. அது மட்டும் இல்லை, அவங்க பசங்களோட படிப்பும் பாதிக்கப்படும். இதெல்லாம் மிஸ்டர் சிவசங்கரன் பிள்ளையை பார்த்து நேரில் கேட்கணும்னு இருக்கேன்.
ஆஹா, பேசாம உங்கள் அப்பாவுக்கு பதிலாக நீ ஏன் எலெக்ஷனில் நிற்கலாம்.
அடேடே, வாங்க mister Sivasankaran Pillai. It's really a pleasant surprise. Usha, இவர் தான் மிஸ்டர் சிவசங்கரன் பிள்ளை.
எலெக்ஷன் விஷயமா உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
உஷா, மெட்ராஸ் சிட்டிலேயே சார் தான் லீடிங் பிஸ்னஸ்மேன். இவர் தான் நம்ம சங்கத்துக்கு சிட்டிங் பிரசிடென்ட். இவரை எதிர்த்து தான் நீ என்னை போட்டி போட சொல்கிற.
மிஸ்டர் குமாரசாமி, உங்கள் பொண்ணுக்கு என் பேரில் ரொம்ப கோபம். பிடிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டா போங்க.
சார் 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 நீங்கள் தான் தெரியாமல் சொல்லிட்டேன் சார். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்லம்மா, நீ சொல்ல விட்டு தான் பல உண்மைகள் எனக்கு தெரிய வருது. இந்த பாரு, இந்த நிமிஷத்துலேருந்து நான் ஜவுளி வியாபாரிகள் சங்க தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறேன். மிஸ்டர் குமாரசாமி, இனிமேல் நீங்கள் தான் பிரசிடென்ட். உங்கள் பொண்ணே எல்லாத்தையும் கவனிச்சுக்குவா. நான் மற்றவங்கிட்ட கலந்து பேசி உடனே அறிக்கை கொடுத்துட்றேன். ஓகே,
சார், தப்பா நினச்சிக்காதீங்க, நீங்கள் இருக்கிற பிஸியில்.
புரிஞ்சுக்கிட்டேன்.
உங்களுக்கே தெரியும், நான் வாழ்க்கை அடிமட்டத்திலேருந்து வளர்ந்து வந்தவன். எனக்கு கீழே பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கவனிச்சுப்பாங்கன்னு நிறைய விஷயங்களை விட்டுட்டேன். சொன்ன மாதிரி டைமும் இல்லை. நீங்களே பொறுப்பில் இருந்து எல்லா விஷயத்தையும் நல்லா கவனிச்சுக்குங்க. சந்தோஷம்.
சாரி சார், முதல் முறையாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பதவி இழந்துட்டு போகிறீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
உன்னை விட்டுட்டு அதை விட பெருசாக உன்னை எடுத்துகிட்டு போகிறேனே. என்ன ரெண்டு பேரும் அப்படி பார்க்குறீங்க? புரியல. தலைவர் பதவியை விட்டுட்டு உங்கள் அனுமதி இல்லாமலே சம்பந்திங்கிற பதவியை எடுத்துகிட்டு போகிறேன். உஷா தான் எங்கள் வீட்டு மருமகன்னு முடிவு பண்ணிட்டேன். என் மூத்த மகன் கௌரி சங்கரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவனுக்கு நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வரீங்க. அங்கேயே கல்யாண பேச்சு பேசி முடிவு பண்ணிடுவோம். என்ன சம்மதம் தானே சார்? உஷா மாதிரி ஒரு புத்திசாலி பொண்ணை எடுக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. குமாரசாமி, உஷா எங்கள் வீட்டு மருமகளாக வரத்துக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
சார் நீங்கள்
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரீங்க, அங்கே பேசி முடிவு பண்ணிவிடுவோம். அப்போ நான் வரட்டுமா? வரேன் மிஸ்டர் குமாரசாமி, வரேம்மா.
Hi Varsha. I'm sorry யார், I'm late. கடையில் ஒரு சின்ன ப்ராப்ளம், திடீர்னு எப்படி விட்டு வர முடியும்? நான் அப்படி ஒன்றும் லேட்டாக வரலையே, ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தானே. இதுக்கே நீ கோச்சிக்கிட்டானா அப்புறம் எப்படி? கஷ்டம்.
15 நிமிஷம் உங்களுக்கு சின்ன விஷயமா? எவ்வளோ நேரம் நான் தனியாக இந்த டேபிளில் உட்காருது, வரவன் போறவன்லாம் பார்த்து சைட் அடிக்கிறான். இதில் வேற ஒருத்தன் மேடம் உங்களுக்கு கம்பெனி கொடுக்கட்டா அப்படின்னு கேட்குறான்.
யார் அவன் சொல்லு, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்.
நானே அவனுக்கு பதில் சொல்லி அமிச்சாச்சு.
என்ன சொன்ன?
இன்னைக்கு கௌரிக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுக்க போகிறேன், ஒத்து வரலன்னா நாளையிலேருந்து உன் ஃப்ரெண்ட் ஆயிடுறேன். அதை தவிர நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு இங்கே வர சொல்லியிருக்கேன்.
ஆஹா சரி, அப்போ நான் வரேன்.
ஏ சும்மா சொன்னேன்ப்பா, நீயே என்னை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன்.
எனக்கு தெரியும் வர்ஷா, சும்மா கோவம் வர மாதிரி நடிச்சேன். உனக்கு ஒரு குட் நியூஸ் தெரியுமா? நாளைக்கு என் birthday.
Wow, my first birthday wishes.
சும்மா வாழ்த்து சொன்னா மட்டும் போதாதுமா,
ஓகே, நாளைக்கு உங்களுக்கு கிராண்டாக ஒரு ட்ரீட் கொடுக்குறேன், போருமா?
நீ ட்ரீட் கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு எங்க வீட்டுக்கு நீ வலது காலை எடுத்து வச்சு வர, ஓகே?
அப்போ நாளைக்கு நம்மளுக்கு கல்யாணமா?
ஐயோ என்னம்மா இவ்வளோ ஃபாஸ்டா இருக்க? முதல்ல உன்னை எங்க வீட்டில் என்னோட ஃப்ரெண்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீ எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்க ட்ரை பண்ணு. அதுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணத்தை பத்தியே பேச ட்ரை பண்ண முடியும்.
என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க, உங்க அப்பா அம்மா வாயாலே என்னை மருமகளேன்னு கூப்பிட வைக்கிறேன். ஓகே?
அது உன் புத்திசாலித்தனத்தை பொறுத்தது. அப்படி ஒன்று நடந்தா நம்ம கல்யாணம் ரொம்ப ஈஸியா நடக்கும்.
இனிமே அந்த கவலையை விடுங்க. இன்னும் 10 நாள்ல உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லார் மனசும் நான் இடம் பிடிச்சி காட்டுறேன்.
நீ சொன்னதை நிரூபிச்சு காட்டு. நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன்.
ஓகே, இந்த நல்ல விஷயத்த ஒரு ஸ்வீட்டோட கொண்டாடுவோம். கௌரி, உனக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும்?
ம், வர்ஷா.
நாட்டி.
ம்.
சார் வெளிநாட்டிலேருந்தா வரீங்க?
ஆமாப்பா, மேல்மருவத்தூர் வரைக்கும் போனோம்.
எங்கே சார் போகணும்? மேல்மருவத்தூரா? முன்னமே சொல்ல வேண்டியதானே சார். அவ்வளோ தூரம் நம்ம வண்டி வராது.
நீ எங்கப்பா என்னை பேச விட்ட? சரி, வழியில் எங்கேயாவது மார்க்கெட் இருந்தா நிறுத்து, எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கு. மேல்மருவத்தூர் வரைக்கும் நீயே வருதுன்னா வா, அப்படி இல்லைன்னா வழியில் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணு, நான் போய்க்கிறேன்.
என் லிமிட்டு தாம்பரம் வரைக்கும் தான் சார். அங்கே தாம்பரம் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வேறு வண்டியில் போய்க்கோங்க சார்.
வசந்தி, நான் உன்னை ரொம்ப நாளைக்கு தவிக்க விட்டேன், என்னை மன்னிச்சிருமா. நான் எப்படியும் வருவேன்னு நீ எனக்காக காத்துட்ருப்ப. அந்த நம்பிக்கை இப்போ நிறைவேற போகுது. இன்னும் சில மணி நேரத்தில் நான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன்.